சிவாய நம. எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட Kavi's media சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிவ பக்தர்களுக்கு உரிய அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோனே சொல்லலாங்க. சிவ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்கா அப்படின்றத உணர்த்தக்கூடிய சில அறிகுறிகள் இருக்குது. சிவ நடமாட்டம் இருந்தால் இந்தந்த அறிகுறிகள் கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். அது என்னென்ன அறிகுறிகள் அப்படின்றத பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா, இப்போ தான் நம்மளோட சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆன்மீக தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? சிவபெருமான் தன்னோட பக்தர்களுக்கு தன்னோட நடமாட்டத்தை உணர்த்தணும் அப்படின்றதுக்காக சில அறிகுறிகளை வச்சு உணர்த்துவார். சிவனை பொறுத்தவரையும் அவரோட அருள் இருந்தால் மட்டும்தான் அவரை நம்ம வணங்க முடியும். அவர் அருள் இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவரை வழிபடவே முடியாது. மற்ற தெய்வங்களுக்கு நீங்கள் போயிட்டு உங்கள் மனசில் எப்போ வந்து கோவிலுக்கு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதன் அடிப்படையில் அந்த கோவிலுக்கு போயிட்டு விளக்கேற்றுறதோ வழிபடுறதோ செய்யலாம். ஆனால் சிவனை பொறுத்தளவும் அவர் மனசு வைக்கணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவனோட அருள் இருந்தால் தான் அவனை பார்க்கவே முடியும். அப்படிப்பட்ட பரம்பொருள் தான் பரமேஸ்வரன். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் நம்ம சந்தோஷமாக இருக்கோம், நம்மளுக்கு எல்லாமே கிடைக்குது அப்படின்னும் போது கடவுளை பெரும்பாலும் யாருமே நினைக்க மாட்டாங்க. ஆனால் அதே இது ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கஷ்டத்திலிருந்து எப்படி வெளிவர்றது தெரியலையே, மன உளைச்சலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டம் நம்மளுக்கு வரும்போது தான் இறைவனவே தேடுவாங்க. அதுதான் மனித குணம். அப்போ தான் போயிட்டு கடவுளே எனக்கு என் பிரச்சனையை தீரு, உனக்கு நான் வந்து மொட்டை எடுக்கிறேன், நான் காது குத்துறேன், உனக்கு தேங்காய் வாழைப்பழம் உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டு வேண்டுதல்களை வைப்பாங்க. அது வரைக்கும் நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, நம்மளை ஒரு சக்தி வழி நடத்துது அப்படின்ற எண்ணமே வந்துட்டு அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அப்படியே அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு தெய்வத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த உங்களோட எண்ணங்களில் சிவன் வந்து ஞாபகப்படுத்துகிறாரு அப்படின்னா அது கூட அவரோட அனுகிரகத்தால் மட்டும்தான். அப்படி சிவனை வழிபடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா சிவபெருமான் கண்டிப்பாக உங்களை பார்க்குறாரு, உங்கள் பக்கத்தில் தான் இருக்கார். உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையை இனிமேல் தான் புரிய வைக்க போகிறாரு. இதுவரைய நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே மாயை. இதுக்கப்புறம் சிவன் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டார் அப்படின்னா இதுக்கப்புறம் வாழக்கூடிய வாழ்க்கை வந்து கண்டிப்பாக உங்களோட இந்த பிறவியில் பிறவி பிணியெல்லாம் அறுத்து முக்தியை நோக்கி வழி நடத்துவதாக தான் இருக்கும். அதுதான் நிதர்சனமான உண்மை. சிவபெருமானை வழிபட்டால் கண்டிப்பாக முக்தி அப்படின்ற விஷயத்தை நோக்கி தான் அவரை வழி நடத்துவார். அதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ மற்ற தெய்வங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் உங்களோட வாழ்க்கையில் வெற்றி, புகழ், பேர் புகழ் அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் உங்களை கண்டிப்பாக வந்து வழி நடத்துவார். சரிங்களா? அதே பெருமாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செல்வம், செல்வம் லக்ஷ்மி தேவி இருக்காங்க இல்லைங்களா? ஸோ செல்வம் அதை நோக்கி உங்களுக்கு வந்து வழி நடத்துவார். ஆனால் சிவபெருமானை பொறுத்த மட்டில் அவர் வழி நடத்தக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, பிறவி பிணியை அறுத்து முக்தி மோட்சம் அப்படின்ற ஒரு வழியை நோக்கி தான் அவர் வழி நடத்துவார். இதுதான் நிதர்சனமான உண்மை. நீ இந்த பூமியில் எதுக்காக பிறந்த, உன்னோட கடமைகள் என்ன, நீ எதை நோக்கி போகணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்து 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 கரெக்டாக நம்மளை அவ்வளோ அழகாக வழி நடத்தி கொண்டு போவார் சிவபெருமான். ஒரு சிலர் சொல்லுவாங்க, சிவபெருமானை வழிபட்டாவே கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சிவபெருமான் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் கஷ்டம் வந்து தான் தீரும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த பூமியில் பிறக்கும்போதே நம்ம சில கர்மாக்கள் நம்ம முற்ஜென்மத்தில் பண்ண கர்மாக்களை எடுத்துகிட்டு தான் வந்திருக்கோம். ஸோ அதை கண்டிப்பாக நம்ம கழிச்சிட்டு தான் போகணும். நீங்கள் எந்த ஒரு தெய்வத்தை வழிபட்டாலும் நீங்கள் கொண்டு வந்த அந்த கர்ம மூட்டையை நீங்கள் இந்த ஜென்மத்தில் கழிச்சிட்டு தான் போகணும். அதுதான் வந்து நியதி. சிவபெருமானை வழிபட்டேன் எனக்கு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறதுனால அர்த்தமே கிடையாது. சிவனெல்லாம் வழிபடுறத அவரை வந்து மனசால நினைக்கிறது அப்படின்றதே வந்து நம்ம முற்ஜென்மத்தில் பண்ண புண்ணியம். அவர் மட்டும் உங்களை ஆட்கொண்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க, அவரோட காலை வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் நீ தான் எனக்கு இந்த கஷ்டத்துலேருந்து நான் வெளி வரணும், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இப்படி ஒரு பிரச்சனையில் நான் மாட்டிக்கிட்டேன், என் மேலே எந்த ஒரு தவறுமே கிடையாது, என்னைய இந்த பிரச்சனையிலேருந்து வெளிக்கொண்டு வந்துரு, என்னை காப்பாற்றுறதுக்கு உன்னை விட்டால் யாரும் இல்லை ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாதத்தை மட்டும் இறுக பிடிச்சிக்கோங்களேன். கண்டிப்பாக உங்களோட பிரச்சனை ஏதாவது ஒரு வழியில் கண்டிப்பாக அது தீரும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க இந்த சைடு இருந்து உங்களுக்கு ஹெல்ப் வரும்னு சொல்லிட்டு. அந்த சைடு இருந்து ஹெல்ப் வரும், கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. இது நிதர்சனமான உண்மை, சத்தியமான உண்மை. சரி, வீட்டில் சிவனோட நடமாட்டம் இருக்குது அப்படின்றத உணர்த்தக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை செய்துக்கிட்டே இருப்போம். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு திருநீர் ஸ்மெல் வரும். நீங்கள் வந்து சுவாமி ரூமை திறந்திருக்க மாட்டீங்க, நெத்தியில் திருநீர் வச்சுருந்துருக்க மாட்டீங்க, சும்மா வீட்டில் வேலை செஞ்சுட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் திடீர்னு வந்து பயங்கரமாக வந்து திருநீர் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அது நார்மல் திருநீர் மாதிரி இருக்காது, ஒரு மாதிரி. ஏன்னா அவர் சாம்பல் தானே சிவபெருமானுக்கு பிடிக்கும். ஸோ அதனால் அது ஒரு மாதிரி சாம்பல் கலந்த கமகமான திருநீர் வாசனை அடிக்கும். அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக 100% உங்கள் வீட்டில் சிவனோட நடமாட்டம் இருக்குது. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பசுமாடு. பெரும்பாலும் வந்து பசுமாடு நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு ட்ரை பண்ணுறது, அப்புறம் நம்ம வீடவே பார்த்துக்கிட்டே நின்று இருக்கோம். அந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சிவபெருமானோட நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு மனசில் ஏதாவது ஒரு கவலை இருக்குது அப்படின்னா டக்குன்னு போயிட்டு ஒரு 5 நிமிஷம் தியானத்தில் உட்காந்து சிங்முத்ரா, கையில் சிங்முத்ரா வச்சுட்டு ஓம் நமக் சிவாய அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சாட்சரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது மனசில் தோன்ற அந்த கவலை, அந்த மன அழுத்தமானது அடுத்து ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வந்து காணாமல் போயிடும். அப்படியே மனசு ஒரு மாதிரி ரிலாக்ஸ் ஆகிடும். அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிவபெருமான் உங்களை முழுமையாக ஆட்கொண்டுட்டாரு அப்படின்னு தாங்க அர்த்தம்.
சிவனை வந்து நம்பி அவர் தான் தஞ்சம்னு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்திருக்கும். சரிங்களா? அடுத்தபடியாக என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும், இது நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு கோயில் மணி பெல்லோ இல்லை ஒரு வந்து பசுவோட சத்தமோ இல்லை பள்ளியோட சத்தமோ உங்களுக்கு டக்குன்னு கேட்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதலை இறைவன் எடுத்துக்கிட்டாரு, அது நடக்க போகுது அப்படின்றத வந்து நம்மளுக்கு உணர்த்தும். அந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்தால் கூட நம்ம வணங்கக்கூடிய நம்ம சிவபெருமான் நம்ம கூட இருக்காரு அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக இது முக்கியமானது. தீவிர சிவன் பக்தர்கள் கண்டிப்பாக இதை உணர்ந்திருப்பீங்க. என்ன அப்படின்னா, நம்ம தூங்கும்போது நம்மளோட கனவுல அதிகமாக சிவபெருமான் நம்ம கூட பேசுகிற மாதிரி, ருத்ராட்சம் நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி, யாராவது வந்து ருத்ராட்சம் கொடுக்குற மாதிரி, சிவலிங்கத்தை வந்து நம்ம பார்க்குற மாதிரி, சிவன் கோவிலுக்கு போகிற மாதிரி, அதாவது சிவன் சம்மந்தப்பட்ட கனவுகள் வந்து நம்மளுக்கு நிறைய வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சிவபெருமான் நம்ம கூடயே இருக்காரு அப்படின்னு தாங்க அர்த்தம். சரிங்களா? சிவன் பக்தராக இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. நிஜமாவே அதுக்கெல்லாம் குடுப்பனை வேணும். இது வந்து எந்த பிறவியில் நம்ம பண்ண பாக்கியமோ புண்ணியமோ இந்த ஜென்மத்தில் சிவனை வணங்கக்கூடிய ரெண்டு கையை எடுத்து கும்பிட்டு வணங்கக்கூடிய பாக்கியம் கிடச்சிருக்கு அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக நம்ம ரொம்ப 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 சந்தோஷப்படணும். சிவன் பக்தராக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும். சிவனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு ஓம் நமக் சிவாய அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. நல்ல விஷயம் எல்லார்கிட்டையுமே பரவட்டும். சிவனோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். நாளைக்கு அன்னாபிஷேகம், நம்ம அப்பன் பரமேஸ்வரனுக்கு ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம். இந்த நாளில் நம்ம ஐயனுக்கு நடக்கக்கூடிய அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு கோடி லிங்க தரிசனம் பார்த்த புண்ணியத்தை பெறுங்க. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. உங்களோட நண்பர்கள் கூடயும் இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும். எல்லாரும் நல்லா இருப்போம். சிவாய நம.